செல்லக்குட்டீஸ், குட் மார்னிங், ஹாப்பி சாட்டர்டே. எவ்வளோ அழகான ஒரு ப்ளூம் இல்லை? இது நம்ம த்ரிஷா வெரைட்டி தாங்க. த்ரிஷா வெரைட்டினா என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒல்லி ஒல்லியாக இருப்பாங்க, ரொம்ப அழகாக இருப்பாங்க. இந்த பியூட்டிஸ் எல்லாம் எவ்வளோ க்யூட்டாக இருக்காங்க. சில பியூட்டிஸ் மட்டும் இந்த வீடியோவில் காமிக்கிறேன். ஒரு ஷார்ட் வீடியோ தான், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ரொம்ப அழகாக இருக்காங்க, ரொம்ப க்யூட். இது single petal அப்படின்னாலும் சில பேர் ஒதுக்குறது உண்டு சில வெரைட்டிஸை. ஆனால் சிங்கிள் பெட்டலில் மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லாவே நிறைய ப்ளூம். அதில் லேட்டஸ்ட்டாக நாக் டாட் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட கஸ்டமர் ரிவ்யூ ஒன்று பார்த்துட்டு கேட்காத ஆள் பாக்கி இல்லை. அடுத்து இது இது மாதிரி நிறைய வந்து நம்மளோட தங்கங்களுக்கு கொடுத்துருக்கோம். இது என்னோட வெரி ஓல்டு பிளான்ட் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா இது வந்து I think ஒரு த்ரீ இயர்ஸ் ஓல்டு பிளான்ட்டு தான். ஸோ பியூட்டிஃபுல் இல்லை? இது பாருங்கள், ஃபஸ்ட்டு வரும்போது இப்படி டார்க்காக வருது, அதுக்கப்புறம் அந்த மாதிரி இருக்குது. ரொம்ப அழகாக அந்த ப்ளூம் பார்க்கும்போது எவ்வளோ சூப்பராக இருக்குது. single petal single அந்த ரோசி வெரைட்டியை பார்த்தாலே சில பேருக்கு வந்து ரொம்ப ஆனந்தமாக இருக்கும். அது கூட்டமாக பூக்கும்போது ஒரு பான்சாய் ட்ரீ மாதிரி எப்படி இருக்குது பாருங்கள். இப்போதைக்கு adeniumக்கு உகந்த ஒரு வெப்பநிலை அப்படின்னா இந்த மாதிரி ஷேடட் பிளேஸில், போர்ட்டிகோ கீழே அந்த மாதிரி ஷேடட் பிளேஸில் பிரைட் லைட் இருந்தால் போதும். ஏன்னா டெம்பரேச்சர் ரொம்ப ஹையாக இருக்குது. ஸோ இந்த ஜோக்கர் கூட பார்த்தீங்கன்னா single petal variety தான். அந்த பிளான்ட்டே ஒரு டிஃப்ரெண்ட்டாக அழகாக எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு ஏதோ ஒட்டகச்சிவிங்கி சொல்கிறதா, ஒட்டகம்னு சொல்கிறதா, எப்படி சொல்கிறதுன்னு தெரில. இது வரைக்கும் ஒட்டகம், இதுக்கு மேலே ஒட்டகச்சிவிங்கி கழுத்து மாதிரி வந்து எப்படி வருது அப்படின்னு சொல்கிறதான்னு தெரில. இது ஜோக்கர் தான், single petal. அதே மாதிரி இது நம்மளோட கிறிஸ்பம் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி இவங்க கேனரி பேர்ட் அப்படிங்கிற நம்மளோட பியூட்டிஃபுல் single petal. இது ஒரு நியூ வெரைட்டி தான். சிங்கிள் பெட்டல்லே பார்த்தீங்கன்னா அழகழகாக அங்கே பாருங்களேன் எப்படி இருக்காங்க பாருங்களேன். single petal varieties நிறைய இருக்காங்க. க்யூட் க்யூட் க்யூட்டாக கிறிஸ்பம் வெரைட்டிஸும் அவ்வளோ இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளோட பிங்க் பியோனி எப்படி இருக்காங்க பாருங்கள். இவங்கள பாருங்கள், இவங்க எல்லாமே கொத்து கொத்தாக பூக்கிறவங்க தான். நம்மளோட summer snow single petal variety தான். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுக்கு பிடிக்கும். அட் the same time இந்த மாதிரி single petal varieties அவ்வளோ பிடிக்கும். சம்மர் ஸ்னோவெல்லாம் கொத்து கொத்து கொத்தாக பூக்கக்கூடியவங்க தான். பாருங்கள், இந்த இடமே கேலரியாக எப்படி இருக்குது பாருங்களேன். அடுத்து நம்மளோட அல்டிமேட் அழகி இந்த எல்லோ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இப்போ ப்ளூம் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. கலர் சேஞ்சிங் வெரைட்டி, பிரைட் எல்லோவாக வந்து இப்படி வருவாங்க. இலையே இல்லாமல் பூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்கங்க ரொம்ப சூப்பராக இருக்காங்க. அடுத்து நம்மளோட அந்த ஒயிட் பியூட்டிஃபுல், என்னோட கைப்பட இதை வளர்த்து சீட்ஸ் நிறைய பேர் கொடுத்து பத்து வருஷமாக என்கிட்ட இருக்க பிளான்ட் இது. single petal ஒயிட்லேயே கிரஸ்ட் ஃபார்மேஷனில் இருக்க இவங்க. சிங்கிள் பெட்டலில் இவங்க பார்த்தீங்கன்னா என்னோட வாட்ஸ்அப் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும், டார்க் அவுட்லைன் வந்து சூப்பராக இருப்பாங்க இவங்க. சேலுக்கு சம்டைம்ஸ் நம்ம கொடுக்கும்போது தங்கங்களாம் மிஸ் பண்ணிடாமல் வாங்குங்க. இது ஒரு க்யூட்டு கிறிஸ்பம் ஹைப்ரிட் தான். வாவ், பூ பாருங்கள் எப்படி இருக்குது. இப்போ தான் மொட்டுக்கள் நிறைய கட்டிகிட்டு இருக்காங்க. அடுத்து நம்மளோட சக்கூரா ரெட்டுங்க பாருங்களேன். நம்மளோட ஸ்டார் ரங். இந்த கியூட்டியை பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்காங்க. நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வேற என்னங்க, நம்மளோட சமலன் single petal. இந்த வருஷத்துக்கான செகண்ட் ப்ளூம் இது.
ஃபர்ஸ்ட் ப்ளூம் வேறு லெவலில் இருந்துச்சு, வேறு லெவலில் இருந்துச்சு. இப்போது செகண்ட் ப்ளூம். நம்மளோட சோமலன்ஸ் ட்ரீ இன்னுமே ஹைட்டும் அதிகமாக போகுது, அகலமும் அதிகமாக இருக்குது. என்னால் போயிட்டு வீடியோ கூட எடுக்க முடியல. மேபி மாடியிலேருந்து எடுத்தால் வேணால் ஃபுல்லாக எடுக்க முடியும்னு நினைக்கிறேன். வேறு லெவலில் இருக்காங்கங்க. single petal தான். single petal சில பேர் வந்து ரோசி adenium, அதாவது ரோசி மீன்ஸ் இந்த மாதிரி பிங்க் adenium, ரோசினா ஆக்சுவலி அடுக்கு தான் ரோசி அடினியம்னு சொல்லுவோம். இந்த single petal variety நம்ம கொடுக்கும்போது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இல்லை சிஸ்டர் வேணாம்பாங்கன்னா நான் சொல்லுவேன் மல்டிபிள் பிரான்ச்சஸ் வச்சு வளர்த்து பாருங்க. இது சோமலன்ஸ், இது பெருசாக வந்து தான் மல்டிபிள் பிரான்ச் ஆனது. பட் இதுலேயே மல்டிபிள் பிரான்ச்சஸ் இருக்குது. இந்த மாதிரி கொத்து கொத்தா பூக்குது கொடுக்கும்போது சிஸ்டர் சிங்கிள் பெட்டலா இது என்கிட்ட இருக்குது சிஸ்டர் அப்படி சொல்லும்போது எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். ஐயோ இந்த மாதிரி சிங்கிள் பெட்டல்னாலும் கொத்து கொத்தா பூக்கிறத பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குமே அப்படின்னு சொல்லணும்னு தோணும். சொன்னாலும் சில பேர் ஏற்றுக்க மாட்டாங்க. இந்த அழகி பாருங்க, இப்படி இந்த வருஷம் சீட் எதுவுமே நம்ம இது சேல் பண்ணுற மாதிரி இல்லைங்க. ஏன்னா சீட் பாட் நிறைய மழையிலையும் போயிடுச்சு. நிறைய வந்து பாருங்க கருகிக்கிட்டே இருக்கு. மேலே பாருங்க ஒன்று இருக்குது பாருங்க. அதனால நம்மளுக்கு ரூட் ஸ்டாக் வேணும் அப்படின்றக்க இந்த வருஷம் சீட்ஸை நம்மளே வந்து போட்டு விதைக்கலாங்க. பாருங்க வருது, உருப்படியாக வந்து வந்து இது பண்ணுறதுக்குள்ளே போயிடுது, தெரியுதுங்களா? அதனால இதை கொஞ்சம் நம்ம இந்த வருஷம் நம்மளே வச்சுக்கலாம் அப்படின்னு தோணுது. ஏன்னா கொஞ்சம் தான் இருக்குது சீட் பாட் பார்த்தீங்கன்னா. இனிமேல் இந்த இந்த இதில் வந்து வருதா என்னங்கிறது எனக்கு டவுட்டாக இருக்குது. ஃபுல் வியூ ரொம்ப நாள் ஆச்சு சிஸ்டர் செடி காமிங்க காமிங்கன்னு ஏப்பா கேட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. எப்படி இருக்கு? சும்மா அப்படியே எவ்வளோ சூப்பராக இருக்காங்க அந்த வியூ பார்க்கறதுக்கு இல்லை, எவ்வளோ அழகாக இருக்குல்ல. அகலமும் இதுவும் எவ்வளோ சூப்பராக இருக்குது. அப்புறம் அந்த அரபிக்கம் வந்து பார்த்திங்கன்னா சீட்ஸ் விட்டுருக்குது. இதோட அரபிக்கம் சீட்ஸோட அப்டேட்டும் நான் தரேன். இவங்க எப்படி இருக்காங்க? சிங்கிள் பெட்டலில் செம்மையாக இருக்காங்களா? ஸோ இவங்கெல்லாம் இன்னைக்கு சேலுக்கு இருக்கிற அழகிகள் தான். நம்மளோட அக்கீரா அங்கே பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க. சூப்பராக சூப்பராக இருக்குது பாருங்க. நம்மளோட பிளாக் டைட்டானியம் இந்த வெரைட்டி எப்படிங்க இருக்குது? இந்த வெரைட்டியை பாருங்க, க்யூட்டாக இருக்குல்ல. இவங்கெல்லாம் இன்னைக்கு சேலுக்கு இருக்கவங்க. நீங்கள் சேலுக்கு இருக்கவங்கள கேட்டு வரும்போது இந்த வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பாக இது சோல்ட் அவுட் இருக்கும். ஏன்னா இது வாட்ஸ்அப்பில் சோல்ட் அவுட் பண்ணிவிடுவோம் நம்ம. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் என்னென்னா eight nine seven three three eight five eight eight four நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட பேர் ஊர் சொல்லிட்டிங்கன்னா சேவ் பண்ணிவிடுவோம். வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் சேல் போஸ்ட் போடுவோம். என்ன சிஸ்டர் ஸ்டேட்டஸே தெரிய மாட்டேங்குது, சேல் போஸ்ட் போடுவோம். நீங்கன்னா சேல் போட்டால் ஃபைவ் செகண்ட்ஸ்லேயே வந்து புக் ஆகிடுங்க. அப்படி இருக்கும்போது ஃபஸ்ட்டு யார் புக் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு நம்ம இந்த பிளான்ட்டை கொடுத்துருவோம். ஏன்னா நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணி இப்போ ரேண்டமாக அக்கீரா ஒரு ஐம்பது பிளான்ட் இருக்குது எடுத்துக்கிறீங்களா அப்படி சொல்ல மாட்டோம். இந்த அக்கீரா பார்த்தீங்கன்னா இருங்க இந்த அக்கீராவை எடுத்து காமிக்கிறேன் பாருங்க. நான் எக்ஸாம்பிளுக்கு நம்மளோட சேல் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இது அக்கீராங்க பூத்து இருக்குது. இதோட பூ பார்த்துக்கோங்க, அதுக்கப்புறம் இதோட கிராஃப்ட் பார்த்துக்கோங்க, ரூட் ஸ்டாக் எப்படி இருக்குன்னு அதுலேருந்து எடுத்து காமிக்கிறேன் பாருங்கன்னு சொல்லி இந்த ரூட் ஸ்டாக்கையும் நம்ம காமிப்போம்.
ஏன்னா இங்கே ஏதாவது காயங்கள் ஏதாவது இருந்ததுன்னா அந்த பிளான்ட்ஸை கொடுக்க மாட்டோம். நம்ம ஃபுல்லாகவே இன்ஸ்பெக்ட் பண்ணி இதை வாஷ் பண்ணி இலையடிச்சு பூவெல்லாம் கட் பண்ணி டிஃபாலியேட் பண்ணி தான் நம்ம வந்து கொடுப்போம். அப்போ தான் நீங்கள் உண்டி வைக்கிறதுக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் ஆனாலும் பிளான்ட்டுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. பூவோடு நீங்கள் பேக் பண்ணிங்கன்னா இங்கேருந்து பாதிப்பு வரும் பூவுக்கு. அதனால் சம்டைம்ஸ் சில பேர் புதுசாக வாங்கணும் பூவோடு அனுப்புங்க சிஸ்டர் அப்படிம்பாங்க. அனுப்பி விட்டாலும் சில பேர் கட் பண்ணாமல் வச்சிங்கன்னா அது வந்து செடிக்கு பாதிப்பு தான். ஸோ கட் பண்ணி தான் அது பண்ணணும், அதுதான் வந்து கரெக்டு. இதுவும் single petal தான். இதெல்லாம் காலையிலே வந்து சோல்ட் அவுட் ஆனதுங்க வாட்ஸ்அப்பில் போட்டு. ஸோ இதெல்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரஸ்ட் ஃபார்மேஷனில் இருக்க நம்மளோட ஏமன் வால் தான். இங்கே பாருங்கள், ஏமன் வால் சின்ன குட்டி கிராஃப்ட் இருக்கிறதே பார்த்தீங்கன்னா கிடைக்கிறது கஷ்டம். வச்சு வளர்க்குறதும் ரொம்ப டெலிகேட்டான ஒரு பிளான்ட் இது, ரொம்ப சென்சிட்டிவ். அப்படி இருக்க பட்சத்தில் இதை வந்து வாங்குறவங்க எல்லாருமே கொஞ்சம் நிழலில் வச்சு வளர்க்க பார்த்துக்கோங்க. அதாவது டேரக்ட் சன்லைட்டில், இப்போ இருக்க சன்லைட்டில் வைக்கக்கூடாது. இதை இலையெல்லாம் கட் பண்ணி தாங்க நாங்கள் அனுப்புவோம். இது வந்து கிறிஸ்ட் ஃபார்மேஷனில் வரக்கூடியது. ஏமன் வாலுங்கிறது வந்து பாருங்கள், பட்டை பட்டையாக இருக்கா, இப்படி கிறிஸ்ட் ஃபார்மேஷனில் வரக்கூடிய சூப்பரான ஒரு வெரைட்டி. எத்தனை பிரான்ச்சஸ் பாருங்கள், எதுவுமே சிங்கிள் பிரான்ச் கிடையாது, மல்டி பிரான்ச் வந்து அதில் பிரான்ச்சஸ். இங்கே பாருங்கள் எப்படி வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இது உங்கள் கையில் வந்து வளரும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். ஐயோ இதெல்லாம் பார்க்க மூணு பிரான்ச் மாதிரி இருக்குது, இதுக்கு மேலே மூணு மூணு பிரான்ச் இங்கே பாருங்கள் வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த மதர் பிளான்ட்ஸ் தான் கொடுத்தோம், தங்கங்கள் வாங்கினாங்க. இதில் ஃபார்மேஷன் எப்படி வந்திருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரியான எக்ஸாட்டிக் நியூ வெரைட்டி பிளான்ட்ஸும் நம்ம சேல் கொடுப்போம். Single petal வெரைட்டிலே பார்த்தீங்கன்னா இப்படி கோரல் ஃபார்மேஷனில் இந்த மாதிரி நிறைய பிரான்ச்சஸோடு இருக்கிற இந்த single petal நீங்கள் வைக்கும் போது என்ன ஆகும்னா அந்த ஒரு ஒரு பிரான்ச்லேயும் ஒரு ஒரு நுண்ணிலையும் மொத்த மொத்த மொத்தமாக பூக்கள் வரும். அப்போ தொட்டி ஃபுல்லாக single petal full ப்ளூமில் இருக்கும் பார்த்தீங்கன்னா. அதுதான் நான் சொல்லுவேன், நான் சேல் கொடுக்கும்போது தயவுசெய்து தங்கங்களா பார்த்து எது நம்ம சொல்கிறோமோ எதையுமே ரொம்ப எக்ஸாஜுரேட் பண்ணி நம்ம சொல்கிறது கிடையாது. நம்பி வாங்குறவங்களுக்கு ஃபீட்பேக் எல்லாம் வேறு லெவலில் கொடுக்குறாங்க. ஸோ இன்றைக்கும் சேல் இருக்கும் தங்கங்களா. அந்த வீடியோ வந்து கொஞ்சம் நேரத்தில் வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நம்மளுக்குள்ள adenium வளர்க்குற எக்ஸ்பீரியன்ஸில் இருக்க டூஸ் டோன்ஸ் எல்லாம் சொல்லி தான் நம்ம தங்கங்களுக்கு கொடுப்போம். இந்த சீசனுக்கு adenium வாங்குறீங்கன்னா அப்ரூட் பண்ணி நம்ம வாஷ் பண்ணி கொடுக்குற இது இருக்கிற டெம்பரேச்சருக்கு அதை நீங்கள் உடனே உண்டி வச்சுருங்க. பத்துலேருந்து பதினஞ்சு நாள் நிழல்லே வைங்க. பழைய பிளான்ட்ஸையுமே ரொம்ப வெயில் இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் வந்து சன்லைட்டுக்கு வந்து ரொம்ப காமிக்காமல் ஷேட் நெட் போட்டு வைங்க. அப்படி இல்லைன்னா உங்களால் காப்பாற்ற முடியுது அப்படின்னாக்கும் அதை எடுத்து நிழல்லே வச்சுருங்க. வாட்டரிங் டெய்லி வேணும். இது ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, டெய்லி வாட்டரிங் தேவையில்ல, வீக்லி ட்வைஸ் கொடுத்தோம் ட்ரைஸ் கொடுத்தா போதும். No, depend depends upon the weather, plant size, அதே மாதிரி பிளான்ட் அந்த என்ன வெரைட்டி அப்படிங்கிறது. இப்போ டிஹெச்ஏலாம் இருக்குதுன்னு நான் ரொம்ப வந்து அதெல்லாம் சென்சிட்டிவ். அதை கொண்டு போய் இந்த டெம்பரேச்சரில் வந்து நான் சுத்தமாக வெயிலில் பட்ட வெயிலில் வச்சுருப்பேன் அப்படின்னா பிளான்ட் போக தான் செய்யும். அது மாதிரி கிரஸ்ட் ஃபார்மேஷனில் இருக்க இவங்களா இருக்கட்டும் யாராக இருந்தாலுமே நிழலில் ஓரளவு தான் டெம்பரேச்சர் தாங்க முடியுன்றவங்களாம் ஓரளவு டெம்பரேச்சர் தாங்குற மாதிரி வைக்கணும். வா, இங்கே பாருங்கள் மடங்கி மடங்கி இருக்குது, என்னது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது லீஃபு. இது வந்து அரபிக்கம் நிழலில் தான் வச்சுருக்கோம் பாருங்கள். இதுக்கு டேரெக்டாக இப்போ சன்லைட் இதில் பட்டுச்சு அப்படின்னா கஷ்டம், டேரெக்டாக மழை பட்டாலுமே கஷ்டம்தான். அடுக்கில் ஒரு சூப்பர் வெரைட்டி ஃப்ரியோ அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட அழகி, இதுவும் நம்மளோட சேலுக்கு வரும். வரும்போது பார்த்து எடுத்துக்கோங்க தங்கங்களா. பியூட்டிஃபுல் ஒன்ல ஹாப்பி கார்டனிங்.